Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான் கப்பு ஜெயிச்சிட்டாங்கல்ல. எஸ், இது ஒரு ரிஹர்சல் மாதிரி தான். PKL 12க்கு கப்பு ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் வெல் டன், நல்லா விளையாண்டாங்க பாய்ஸ். ஆர்கனைசரும் ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கிவன் the limited space, அந்த இடமே கொஞ்சம் சின்ன இடம், லிமிட்டட் ரிசோர்ஸஸ், நாலா பக்கம் கேமராலாம் கிடையாது. பட் எதிரும் பார்க்க முடியாது இந்த மாதிரி டொமஸ்டிக் டோர்னமெண்ட்டில். ரொம்ப நல்லா நடத்துனாங்க ஆர்கனைசர்ஸ். அண்ட் அப்பா நாடு ஸ்போர்ட்ஸ் அவங்க நல்லா கவரேஜும் பண்ணியிருந்தாங்க. Nice to see that, right? And cup ஜெயிச்சிட்டாங்களே தமிழ் தலைவாஸ், எப்படி ஜெயிச்சாங்க என்னன்னு பார்ப்போம். ஸ்கோர் லைன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 45-21, 24 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். இதே எஸ்ஆர்எம்கிட்ட தான் குரூப்பில் தோத்தாங்க நேற்று. அப்போயே நிறைய பேர் வருத்தப்பட்டு கமெண்ட் போட்டிருந்தீங்க, போயிடுச்சு அவள் தான் அப்போது கவலையாக இருக்குது அப்படின்னு. See, until the last ball is bowled, match is not over, picture Abhi பாக்கி மேரே தோஸ்த் சொல்லுவாங்க கிரிக்கெட்டில். நீங்கள் ஆஸ்திரேலியா பாருங்களேன், இங்கே 2023 வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு போனாங்களா, one day international 50 over. First ரெண்டு மேட்ச் தோத்துட்டாங்க. ஆள் தான் பூட்ட கேஸுன்னு நினச்சா அவங்களுக்கு தெரியும் ஸ்டார்டிங் எப்படி இப்படி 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 பார்த்துட்டு ஃபைனல் கப்பு ஜெயிச்சுட்டு வரட்டான்னு போயிட்டாங்க. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் பாருங்கன்னா, அவங்க கப்பு ஜெயிச்ச பீரியடெல்லாம் ஸ்டார்டிங் 5 மேட்ச் தோற்றுருப்பாங்க. அதில் தான் அப்படின்னு கப்பு ஜெயிச்சுட்டு வந்து நிற்பார் Rohit Sharma. So when it matters, எப்போ வேணுமோ அப்போ பர்ஃபார்ம் பண்ணணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கிளாஸில் நம்ம மந்த்லி டெஸ்ட்டில் 100 out of 100 sir, 89 90, final எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன் சார், அந்த மாதிரி. அது ராங் உதாரணமாக கூட இருக்கலாம், சொல்கிறேன் நான். When it matters அப்போ தான். கப்பு ஜெயிச்சிட்டாங்களா அதான். And very good. And specially ரோனக்கனோட Ashish பார்த்த கவர் டிஃபெண்டரோட ஐ கான்டாக்ட் இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் இப்போ தமிழ் தலைவாசுக்கு ரொம்ப பிகேல யூஸ் ஆகும். அதே மாதிரி லெஃப்ட் கார்னர் மோஹித், இவங்களாம் புது பசங்க. அவர் ஒரு 6 பாயிண்ட் எடுத்தார், எல்லா மேட்ச்லையும் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் நீங்கள் எவ்வளோ எடுத்தாருன்னு. மொத்தத்தில் பிளேட் லைக் அ சாம்பியன். ஏன்னா பிகேஎல் டீம் அவங்க எல்லாமே பிகேஎல் விளையாண்ட பசங்க எல்லாம், என்ஒய்பி ஆகட்டும், அவங்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் மேட்ச் விளையாடும் போது SRM it's a very good team தான். நிறையா டோர்னமெண்ட் அவங்களும் டொமஸ்டிக் ஜெயிச்சிருக்காங்க, குரூப்பில் வேறு ஜெயிச்சாங்க. கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டாங்களோ அப்படின்னு நினச்சேன் நான். Nevertheless quarter final and semifinal video already போட்டோம், பார்க்கணுன்னு போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டு சொல்லிட்டுங்க. ஃபைனல் ராத்திரி 2 மணிக்கு ஸ்டார்ட் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் அப்பவும் க்ரௌடு உட்காந்து சேர் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது hats off to the crowd. ரசிகர்களுக்கு பாராட்டணும். ஆடியன்ஸ் வந்து சில பேர்லாம் கொட்டாய் விட்டுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, இவ்வளோ ஏன் நம்ம நரேந்திரே கொட்டாய் விடுறாரு. ஏன்னா 2:15 ராத்திரி, அதுக்கு முன்னாடி இன்ட்ரடக்ஷன் நிறைய பேர் வந்து கை கொடுத்து இவர் தான் அவர் தான் அவர் தான் இவர், அதில் ஒரு 20 நிமிஷம் போச்சா. அண்ட் நரேந்தர் பாயிண்ட் ரைடு எடுக்கும் போதெல்லாம் அவ்வளோ சத்தம், ஒவ்வொரு இது கோலி சிக்ஸ் அடிச்சா எப்படி கத்துவாங்க, அந்த மாதிரி ரசிகர்களுக்கு உற்சாகம். And first raid empty raid, SRM தான் வந்து எடுத்தாங்க raid empty. First raid Narender எடுத்தார், பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஃபஸ்ட்டு ரைடு பாயிண்ட் எடுத்தோன்னே ஆர்குமெண்ட். ஆமாம், இந்த சுப்மன் கில் பாலை மாற்று பாலை மாற்று டெஸ்ட் மேட்ச் ஃபுல்லாக இது பண்ணி மேட்ச் தோத்துட்டோம். 193 சேஸ் பண்ண முடியல. அதே மாதிரி இவங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை போய் ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சுட்டு அம்பேர்கிட்ட போய் வாக்குவாதம் எஸ்ஆர்எம் பிளேயர்ஸ் எதிரணி. எனிவே இவென்ச்சுவலி மேட்ச் திருப்பி ரெசியூம் ஆச்சு. அதில் ஒரு 3-4 நிமிஷம் வேஸ்ட் ஆச்சு. க்ரௌடு கம்ப்ளீட்டாக பேக்கிங் நரேந்திர தான். அவர் வரும்போதெல்லாம் கை தட்டுறது, வாழ்த்துறது, சத்தம் போடுறது, Super. And many raid அவர் தான் எடுத்தார் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரே. அண்ட் செகண்ட் ரைடு இருக்கும்போது போனஸ் பாயிண்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்து 2-0. எஸ்ஆர்எம்க்கு டூ ஆர் டை ஆயிடுச்சு. வந்தார் ஒரே அமுக்கு கும்பல் எல்லாரும் போட்டு அப்படின்னா 3-0. ஒரு ஸ்டேஜில் கூட லீடு கொடுக்கவே இல்லை எஸ்ஆர்எம்க்கு. ஃபுல்லாகவே dominance, clear dominance by Tamil Thalaivas. 5-2, 12-3, 15-5, 22-11. Half டைமில் பெரிய கோச்சுக்காரன் நடந்தது. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் சஞ்சீவ் பலியானு. அண்ட் ஈவன் சுரேஷ்குமார் அங்கே இருந்தார். டேஷ் பண்ணும்போது தான் போய் க்ரௌடில் போய் விழுவுறாங்க. அதான் கொஞ்சம் ரொம்ப ரிஸ்கி. பார்த்து விளையாடணும்னு நான் தான் சொல்கிறது. ஸ்பெஷலி இவங்களாம் இப்போ பிகேஎல் விளையாடணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க டேஷ் பண்ணும்போது ஒரு இதில் ஒரு 5 நிமிஷத்துக்கு கையை பிடிச்சிட்டாரு நரேந்தர். ரிஸ்ட்டு யார் கையை பிடிச்சி முறுக்குனான்னா தெரியல. அந்த டேஷில் 4-5 பேர் தள்ளி விட்டாங்க அவரை. ஸோ ஏடா கூடமா போய் விழுந்தீங்கன்னு வச்சுங்க. இப்போ பிகேஎல் மேட்னா அது வேறு மாதிரி இருக்கும். மேட்டு எண்டில் வந்து உங்களுக்கு யாருமே பிளேயர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. ஃபேன்ஸு எல்லாம் ஃபென்சிங் மாதிரி வெளில தான் உட்காந்துருப்பாங்க. இது க்ரௌடில் வேறு போய் விழுணுமா, க்ரௌடில் விழக்கூடாதுன்னு பார்த்து அவர் டபாஞ்சு சாயும் போது ஏடா கூடமா அடிபடும். அதுதான் சொல்கிறேன். இதெல்லாம் பழக்கம் இல்லைல்ல உங்களுக்குலாம். Have to be very careful. அதனால தான் பொறுமையாக விளையாண்டு செகண்ட் ஹாஃபும் ஜாஸ்தியாக அவர் விளையாடல. வெளில உட்காந்து தான் நான் பார்த்தேன். அண்ட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் 15 points, half time to final match முடிகிற வரைக்கும் 15 பாயிண்ட் எடுத்தாங்க தமிழ் தலைவாஸ். அவங்க 9 பாயிண்ட் எடுத்தாங்க எஸ்ஆர்எம். ஸோ இவென்ச்சுவலி 45-21 தான் மேட்ச் முடிஞ்சுது. Half time 30-12, final score 45-21. அந்த 22-11 இருக்கும்போது தான் நரேந்தருக்கு கையில் அடிபட்டது. அது ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருந்தார். அண்ட் பொறுமையாக எல்லாருக்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க எல்லாரும். சரி, ஒரே கூட்டம், கப்புக்கு வாங்குறது கண்ணுக்கே தெரியல எனக்கு. ஆமாம், எல்லாம் கும்பல் வந்து நின்று ஆசை தானே, ஆர்வம், இனிமேல் எப்போ பார்க்க போகிறேன் அந்த மாதிரி ஸ்டாருன்னு அவங்கவுங்க செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. சஞ்சீவ் பலியாண்டி நிறைய பேர் செல்ஃபி எடுத்தாங்க. எல்லாருக்கும் பொறுமையாக சிரிச்சுக்கிட்டே அவர் செல்ஃபிக்கு ஃபோட்டோ கொடுத்தாரு. பிளேயர்ஸுக்கும் ஹிமான்ஷு, நரேந்தர், அஷிஷ் தான் கப் வச்சு நின்று இருந்தார். அதை பார்த்தேன் நான். இவர் வேறு சத்யராஜ் மாதிரி ஆகிட்டே இருப்பாரா ஹிமான்ஷு, அவர் தெரிஞ்சார் அந்த கும்பலில் ஹைட்டாக நிற்கிறார் அப்படி. அஷிஷுக்கு ஒரே சிரிப்பு, கப்பை தூக்கி அவர் கையில் கொடுத்துட்டாங்க தண்ணி புடின்னு. ஏன்னா நரேந்தர் இருக்கார் அந்த கும்பலில், தெரியல. அவர் ஒரு சின்ன பையனா கபாலி, சரியாக தெரியல அது. எனிவே மொத்தத்தில் it was interesting tournament. And தோல்வி தான் நிறையா கற்றுக் கொடுக்குன்னு சொன்னல. நேற்று அந்த மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் தான் உட்காந்து யோசிச்சிருப்பாங்க, எதுவுமே ஈஸியாக எடுத்துக்கூடாது, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் முக்கியம், சமோஜத்தை புத்தி முக்கியம், எப்போ பாயிண்ட் எடுக்கணும் எப்போ எடுக்கக்கூடாது, அது எல்லாமே நேற்று இம்ப்ளிமெண்ட் ஆச்சு மேட்ச்சில். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. And hard luck to SRM. Final வரைக்கும் வந்தாங்க. They try their level best. 30-12, 36-17 இப்படி தான் ஸ்கோர் போயிட்டே இருந்தது. இவென்ச்சுவலி இன்னும் 24 point difference is huge margin. தோத்துட்டாங்க SRM. Anyway second prize அவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 1.25 லட்சம் நினைக்கிறேன் கிஃப்ட்டு, தெரில. எனிவே இதை நான் பார்த்தேன். நீங்கள் என்ன பார்க்குறீங்க? டேஷ் பண்ணும்போது தான் எனக்கு இங்கே பக்கு பக்குன்னு ஐயோ எங்கே போய் இடம் கூடமா வந்துட போகிறாரு. மணிந்தர் சிங் ஒரு வாட்டி அபிஷேக் அப்படி தான் டேஷ் பண்ணார் பிகே 9ல். அவருக்கு மணிந்தருக்கு ஒன்றும் ஆகல, இவருக்கு வாயிலெல்லாம் ரத்தம். பாவமாக இருந்து பார்க்குறதுக்கு அபிஷேக். ஆமாம், நடந்ததெல்லாம் இந்த மாதிரி இன்ஜுரிலாம் நடக்கும். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். கப்பு ஜெயிச்சிட்டாங்க தமிழ்லாம், ஜாலி தான். ஃபேன்ஸு தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸுக்கெல்லாம் பார்ப்போம் என்னான்னு. அண்ட் இதான் என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. And பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.